மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்திற்குட்பட்ட ஓட்டமாவடி ஷரீப் அலி வித்தியாலயத்திற்கு முன்பாக இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு ஓட்டமாவடி ஷரீப் அலி வித்தியாலயத்தில் தரம் ஐந்து புலமைப்பரிசில் வகுப்பிற்கு கற்பிப்பதற்கு ஆசிரியர் ஒருவரை நியமிக்குமாறு கோரி பெற்றோர்களும் மாணவர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாடசாலை நுழைவாயிலை மூடி ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
உண்மையில் இந்த பாடசாலை ஆயிரம் பாடசாலைகள் வேலை திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட ஒரு பாடசாலை. இந்த பாடசாலை நீண்ட காலமாக ஆசிரியர் பிரச்சனை தொடர்ந்து இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இம்முறை புலமை பரிசில் எழுதுகின்ற மாணவர்களுக்கு நான்கு வகுப்புகள் பிரிக்கப்பட்டு இரண்டு வகுப்புகளுக்கு மாத்திரமே ஆசிரியர் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய வகுப்புகளுக்கு புலமை பரிசிலில் நிபுணத்துவம் மிக்க எந்த ஒரு ஆசிரியரும் வழங்கப்படவில்லை.
ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற இடத்திற்கு மட்டக்களப்பு மத்திய வலய கல்வி பணிப்பாளர் எம் ஏ சேகு அலி வருகை தந்தார்.
மட் ஓட்டமாவடி சரி சரிஃபலி வித்தியாலயத்தில் இன்று வேறொரு பாடசாலையிலே இருக்கின்ற ஆசிரியரை கேட்டு அவர்கள் பெற்றோர்கள் மாணவர்களை பாடசாலைக்கு அனுப்பாமல் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பாடசாலைக்கு ஓட்டமாவடி மத்திய மகாவித்தியாலயத்திலிருந்து இரண்டு பேரும் ரெண்டும் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனிலே பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். பாத்திமா பாலியாவிலே இருந்து ஒரு ஆசிரியரும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தேசிய பாடசாலையிலிருந்து மாகாண கல்வி பணிப்பாளர் அவர்கள்தான் அவர்களை தற்காலிக அடிப்படையிலே விடுவித்திருக்கிறார்.
புலமைப்பரிசில் வகுப்புக்கு கற்பிப்பதற்கு தகுந்த ஆசிரியரை நியமித்து தருவதாக வலய கல்வி பணிப்பாளர் வாக்குறுதி அளித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டது.